வளைபட்ட கை மாதொடு மக்களெனும் களைபட்டொழியத் தகுமோ தகுமோ கிளைபட்டெழுசூர் புறமும் கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே. நம்ம பஜகோவிந்தம் படிக்கிற மாதிரி இந்த பாசம் என்பது நமக்கு ஒரு பெரிய விலங்கு. எப்படியோ நமக்குள்ள ஒரு சைக்காலஜிக்கல் பாண்டேஜ் ஏற்படுத்தியிருக்கோம். எல்லா விஷயங்களையும் நம்முடைய பூர்வ ஜென்ம வாசனைகள்னாலையும் நம்முடைய சார்புத்தன்மை என்கின்ற நிலையிலும் ஒன்றை சார்ந்து அது இல்லாம இருக்கிறதுனா ரொம்ப கடினமானது என்று ஒரு பந்தத்திலே ஆழ்ந்து விடுகிறோம். அந்த பந்தத்தை விட வேண்டும். அதற்கு யாரு? முருகன் தான் சரியான ஆள். ஏனென்றால் அவர் சூரன் என்று சொல்லக்கூடிய அகங்காரத்தையும் அந்த அகங்காரத்தோடு கூடிய மலைகள் ஏழையும் சூரர்களாக இருந்த அந்த அவர்களை எல்லாம் கிரௌஞ்ச மலை அப்படிங்கிறது அதை சுற்றி இருந்த கிளை மலைகளையும் எல்லாத்தையும் தன்னுடைய வேலால், ஞானம் என்கின்ற வேலால் அளித்தார். தாத்பரியம். அகங்காரம் கிரௌஞ்ச மலை, அதை சுற்றி இருக்கக்கூடிய 7 மலைகள், இவைகளையெல்லாம் ஞானம் என்கின்ற அந்த ஆழம் மிகுந்து அகண்டு நுனி குறுகி இருக்கக்கூடிய ஞான வேலினாலே இந்த அறியாமை என்கின்ற இவைகளை எல்லாம் களைந்தார் என்பது தாத்பரியம். இந்த உலகப்பற்று இரண்டு வகையாக நம்ம பார்த்தோம். மனைவி மக்கள் பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பந்தங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான உறவுகள் எல்லாம் இதற்கு உயிர் பற்று என்று சொல்றோம். உயிரோடு இருக்கக்கூடிய நம்மை பற்றி இருக்கக்கூடியவைகள் என்று. அடுத்தது மண், மனை, மாடு, பொன் வீடு போன்றவைகள் எல்லாம், இவைகள் எல்லாம் இதுவும் நமக்கு பூட்டப்பட்ட விலங்கு. இது உயிரற்ற விலங்கு, உயிரற்றவையினால் ஏற்படக்கூடிய பாச விலங்கு. இந்த இரண்டு பற்றாலும் என்ன பிரச்சனைன்னா, அது இருந்தா இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சரியாக சிந்திக்க விடுவதில்லை. நேர்வழியிலே நம்மை சிந்திக்க விடாமல் காம்ப்ரமைஸ் பண்ண வைக்கிறது. நம்முடைய சாதனைகளை காம்ப்ரமைஸ் செய்ய வைத்து விடுகிறது இந்த பற்று என்பது. காரணம், இந்த பற்றினாலே முறையே பற்றால் மோகம் உண்டா, மோகத்தாலே மறதி உண்டா, மறதியாலே மதிநாசம், மதிநாசத்தால் அழிவானே. மனதை தனது வசம் செய்த மனிதன் வெறுப்பு வெறுப்பின்றி இருப்போன் அடைவான் நிர்வாணம். இதுவே பிரம்ம நிலையாகும், இதனை அடைந்தோன் மோகமுறான். அப்போ மோகம் என்பதற்கு இதுதான் காரணமாக இருக்கிறது. இது இந்த இரண்டு பற்றும், என்ன புறப்பற்று அகப்பற்று இரண்டும், அல்லது உயிர்ப்பற்று ஜடப்பற்று என்று சொல்லக்கூடியவைகள் எல்லாம் நம்மை நம்முடைய சாதனையிலிருந்து, அதுதான் மெயின். அது இருந்தா இருந்துட்டு போட்டோம், இந்த நம்மை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சைக்காலஜிக்கலி ஏற்கனவே நம்ம நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அந்த மனை மாடு மக்கள் மேல எல்லாம். அதனால அந்த பற்றானது நம்முடைய சாதனைக்கு முருகனை நோக்கி போக முடியாமல் தவிக்கிறோம். யார் அது சொல்றாரு? வளைகளோடு கூடிய கைகளை உடைய மனைவியும் மக்களும் ஏனைய சுற்றத்தாரும் இவைகளெல்லாம் நம்மை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால இந்த கட்டுக்களில் அகப்பட்டு முருகனை நான், முருகனா நான் உன்னுடைய திருவடிகளை அடையாமல் இருப்பதற்கு இடையூறாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடியதை நீ விட்டு விட்டு வைத்துக் கொண்டிருக்கக்கூடியது தகுமோ தகுமோ? ரெண்டு முறை கேட்கிறார், எம்பசைஸ் பண்றார். சரியில்லை சரியில்லை என்று சொல்றார். இப்படி செய்வது உனக்கே அடுக்குமா? உனக்கு இரக்கம் இல்லையா? இந்த தலைகளை உடைத்து மெய்யறிவு தருவதற்கு உனக்கு மனம் இல்லையா என்று அருணகிரிநாதர் பகவானிடம் வேண்டுதலை வைக்கிறார். யாரிடம் வைக்கிறார்? முருகன் தன் சேனைகளுடன் கூடி போர் செய்ய எழுந்த சூரன், அவனுடைய மார்பில நவக்கீறல்களை, 9 விதமான கீறல்களை ஏற்படுத்தி, அதாவது மாயினால ஏற்படுத்தி வீழ்த்தி இருக்கிறார். அப்படிப்பட்ட முருகா அவரால் முடியாதுன்னு இல்லைங்கிறத காண்பிக்கிறார். அவர் நினைத்தால் முடியும் என்று சொல்றார். அந்த கிரௌஞ்சி மலையை பிளந்த வேலாயுதம் தாங்கி இருக்கக்கூடிய நீ இப்படி சூரனை வென்று தேவர்களுடைய விலங்குகளை எல்லாம் உடைத்து எறிந்தாய். என்னுடைய பந்தம் என்கின்ற விலங்கை ஒழிக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நொடிப்பொழுதில் என்னுடைய விலங்குகளை ஒடித்து விட முடியும். ஆனால் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாயே, இது முறையா முறையா என்று கெட்டிக்காரத்தனமாக கேட்கிறார் அருணகிரிநாதர். அதாவது உன்னால முடியாம இருந்தா நான் இப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலையை உனக்கு நான் வைக்க மாட்டேன். உன்னால் முடியும், அதற்கு உதாரணம் நிறைய இருக்கிறது. அப்படிப்பட்ட நீ நான் தலைப்பட்டு கிடக்கக்கூடியதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாயே, இது சரியா என்று ஒரு கெட்டிக்காரத்தனமா கேட்கிறார். யார் இப்படி நம்மை சூழ்ந்து பந்தப்படுத்தி இருப்பது? வளையலை கையில அணிந்து கொண்டு சூழ்ந்து நிற்பது போல் வாசம் நம்மை சூழ்ந்து நிற்கிறது. எப்படி ஒரு பெண்ணுக்கு கையில வளையலானது சூழ்ந்து ஒரு ஒரு விலங்கு போல இருக்கிறதோ அது போல நிற்கிறது என்று வருந்துகிறார். இதே போல திருப்புகழ்ல கூட மனை மக்கள் சொந்தமெனும் மாயவலை கடக்க அறியா வினையின் செருக்கி அடி நாயேன் விழலுக்கு இறைத்து விடலாமோ. என்னுடைய சக்தி அனைத்தும் என்னுடைய செயல்பாடு அனைத்தையும் விழலுக்கு இறைத்த நீராக போய்விடுகிறது. ஏனென்றால் என் சொந்த பந்தங்கள், மனை மக்கள் இவர்களெல்லாம் மாய வலை வீசி, அவங்க வீசல, மாய வலை அப்படின்னு நானே வீசிக்கிறேன், எனக்கு நானே வீசி யாரும் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்றது இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சும்மா இருக்காம அவங்க அப்படி திரும்பினா நம்மளைத்தான் பார்த்து திரும்புறாங்க, இப்படி பார்த்தா இவங்க நம்மளைத்தான் செய்யறாங்க என்று நாம நமக்கு விரித்து கொண்ட வலைதான் இந்த மாய வலையை தவிர, உண்மையில் நீ விலகி இருந்தால் யாரும் உன்னை யாரும் என்ன செய்ய போறது கிடையாது. அல்லது அவர்கள் செய்தாலும் உன்னை அது பாதிக்காது. அவர்கள் என்ன வேணாலும் செய்யட்டுமே, பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வது போல உடம்பு முழுவதும் எண்ணெயை தேய்த்துக் கொண்டால் உப்பு நீர், கடல்ல இருக்கக்கூடிய உப்பானது ஒட்டாதப்பா. அதனால நான் என்கிறதும் எனது என்கின்ற இரண்டும் தான் இந்த இன்னல்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. உடனே மனைவியையும் மக்களையும் சுற்றத்தையும் நம்ம தப்பு சொல்லிட்டு அது வந்து பந்தப்படுத்து, அது வந்து பந்தப்படுத்துனா எதுவும் உன்னை பந்தப்படுத்தாது. உனக்கு உத்தரே ஆத்மானம் நான் ஆத்மானம் அவசாதையே ஆத்மன்யேவ ஆத்மனா பந்துகு ஆத்மன்யேவ ஆத்மனா. பந்து பந்த பந்துன சொத்தம் நண்பன். உனக்கு நீதான் எதிரி, உனக்கு நீதான் பகைவன். காரணம் இவைகள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் உன்னை எந்த விதத்திலும் கட்டுப்படுத்த முடியாது. உனக்கு நீதான் தலையாக இருக்கிறாய். கேட்டா நான் காம்ப்ரமைஸ் செய்திருக்கிறேன் எல்லாத்தையும். அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க நினைக்கிற மாதிரி நீ ஏன் நடந்துக்கிற, அதை யோசனை பண்ணலாம் இல்லையா? அதனால இவைகள் எல்லாம் என்னுடைய இத்தனை முயற்சிகளும் என்னுடைய இத்தனை செயல்பாடுகளும் விழலுக்கிரைத்த நீராக போய்விடுகிறது என்று சொல்றார். நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பாயுமாம் புவி என்று ஔவையார் சொன்னார். நெல்லுக்கிரைத்த நீர், நான் நல்லதுன்னு சொல்லி ஏதோ பண்றேன், அது கடைசியில பார்த்தா எங்கெங்கயோ போய் புல்லுக்கும் எல்லாம் பாய்கிறதுன்னு வேற விதத்துல எப்படியாவது நல்லது நடக்கும்னு அவங்க சொன்னாங்க. அதே போல இங்க விழலுக்கிரைத்த நீர் அப்படிங்கிறது வேஸ்டாக போகிற பூரா கலைக்காக தேவையற்றதற்காக நான் இழைத்து விட்டதாக தோன்றுகிறது. அப்படித்தான் பண்றோமா? யோசனை பண்ணி பாருங்க. உனக்கென்று நீ எதை செய்தாய் இந்த உலகத்துல? இந்த உலகத்திலே நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் யாருக்காக செய்கிறாய் என்று சாமிஜி தான் அழகா சொல்லுவாங்க. இந்த கிரகஸ்தர்கள் எல்லாம் மிகப்பெரிய தியாகிகள். பாடுபட்டு பாடுபட்டு சேர்த்து வச்சு நல்ல வேஷ்டி துணி கூட போடாம, நல்ல சாப்பாடு கூட சாப்பிடாம எல்லாத்தையும் சேர்த்து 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 வச்சுட்டு ஒரு நாள் மாப்பிள்ளைங்கிறவர் வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுவார். அந்த மாதிரி தான் அனுபவிக்காமல் மற்றவர்களுக்கும் சந்தோஷமாக பகிர்ந்து கொடுக்காமல் நீ உன்னுடைய பாட்டை முழுவதும் மற்றவர்களுக்காகவே செய்து கொண்டிருக்கிறாய். நான் அடிக்கடி சொல்றது போல நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கைக்கு பின்னாலேயும் இந்த சமுதாயம் இருக்கிறது. அவங்க என்ன சொல்லிடுவாங்க, இவங்க என்ன சொல்லிடுவாங்க என்று இந்த நிலைகளிலே என்னுடைய புத்தி போகிறதே தவிர என்னை சரிப்படுத்தி கொண்டு நான் முழுமையானவனாக காட்டிக் கொண்டிருப்பதற்கே எனக்கு நேரம் பத்தல. அப்படி இருக்க போது உன்னை எப்படி நான் நினைப்பது என்று சொல்றார். ஞான சம்பந்தர் கூட அதுதான் சொல்றார். பெண்டிர் மகள் சுற்றமெனும் வேதை பெருகடலை விண்டு பண்டே வாழ மாட்டேன், வேதனை நோய் நலிய கண்டு கண்டு கொண்டேன். உன்றன் நாமம் காதலிக்கின்றது உள்ளம் என்று சொல்றார். வண்டு கிண்டி படுஞ்சோலை வழி வழி வல மெய்யனே தகுமோ தகுமோ என்று இருமுறை கேட்டு தகாது நீ செய்யக்கூடியது என்று சுட்டி காட்டுகிறார். எப்படி? பெண்டிர் மகள் சுற்றமெனும் வேதை பெருங்கடல், இது ஒரு பெரிய கடல், விண்டு பண்டே வாழ, இவைகளெல்லாம் விட்டு விட்டு நல்ல முறையிலே நான் வாழ மாட்டேன். ஏனென்றால் வேதனை நோய் நலிய, வேதனை எப்பொழுதும் வேதனை வேதனை, இதெல்லாம் வேதனை தரக்கூடியது என்று தெரிந்திருந்தும் அதிலே உழன்று கொண்டிருக்கிறேன். ஆனால் உன்றன் நாமம் காதலிக்கு, உன்னுடைய நாமம் பேரானந்தத்தை தரக்கூடியது என்று தெரிந்திருந்தாலும் அந்த வண்டு எப்படி அந்த பூவில மயங்கி போய் அதை சுற்றி வருகிறதோ அதுபோல நான் சுற்றி திரிகிறேன். இது சரியா முருகா? உன்னுடைய வேலை தொட்டால் போதும், நம் வினை அத்தனையும் அறுபட்டு போடும். தொடு வேலவனே, உன்னால் முடியும் என்று முடிந்தும் ஏன் என் மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று சொல்றார். இந்த மாடு மனை மக்கள் எல்லாம் நிச்சயமாக எந்த விதத்திலும் உனக்கு சுகம் தராது. சுகம் தருவது போல் காட்டிக் கொண்டிருக்குமே தவிர சுகம் தராது. அதான் இதுல பார்த்தோம் பஜகோவிந்தத்துல. ஆதே காந்தா கஸ்தே புத்ரா சம்சாரோ அயம் அதி தீப விசித்திரக கஸ்யத்வம் குத ஆயாதக தத்துவம் சிந்தைய அதிக பிராத.
நீ யாருடையவன்? மனைவி மக்கள் அது இதுன்னெல்லாம் சொல்றியே, நீ யாருடையவன் என்று கேட்டால் உனக்கு என்ன பதில் கிடைக்குமா? அப்பா அம்மா என்னுடையவர் என்று சொல்றாங்க, மனைவி மக்கள் என்னுடையது என்று சொல்றாங்க, காய்கறி எல்லாம் என்னுடையவன் என்று சொல்றாங்க. ஏனென்றால் இதையெல்லாம் சாப்பிட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி ஆயிருக்க, நீ இப்படி ஆயிருக்க. அதே போல மண்ணு சொல்லுதான், நீ எங்க வேணாலும் சுத்திட்டு வாப்பா, கடைசியில் எங்க வருவ? என்னை சார்ந்தவன் எங்கிட்ட தான் வருவ. நெருப்பு சொல்லுதான், நீ எங்க வேணாலும் போயிட்டு வா, கடைசியில் எங்க வருவ? என்னை சார்ந்தவன் தான். அதனால யார் இந்த மனைவி, யார் இந்த மக்கள்? அதான் அந்த பாட்டு சொல்ற மாதிரி, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று எல்லாமே இந்த நிலைப்பாடுகள் கொண்டதுதான். அதனால நான் இவைகளை எல்லாம் விடுத்து இந்த மாயையிலிருந்து விடுபட்டு நான் வெளிவர உன்னுடைய அந்த அறிவு என்கின்ற ஆயுதத்தை செலுத்துவாயாக என்று சொல்ற. சார்புத்தன்மை நமக்கு இதுக்கு காரணம் என்னன்னா, நான் அடிக்கடி சொல்றதுண்டு, இன்னொன்றை சார்ந்திருந்தால் தான் நாம் இருக்க முடியும் என்கின்ற ஒரு தன்மை நமக்குள்ள ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் நாம் அடிக்கடி சொல்றது போல, குழந்தையாக இருக்கிற போதே நம்மை கிளீன் பண்றதுக்கு ஒருத்தர் வேண்டி இருக்கிறது, பசிக்கிறதுக்கு ஒருத்தர் வேண்டி இருக்கிறது, தாகத்திற்கு ஒருத்தர் வேண்டி, இப்படி அத்தனையும் ஒருவரை சார்ந்து சார்ந்து சார்ந்துதான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனோநிலை நமக்குள் நம்மை அறியாமல் பூந்து விட்டது. இதுதான் இந்த ப்ராப்ளத்துக்கு காரணமா. அடுத்தவர்களை சார்ந்திருக்கக்கூடிய அவர்களை போற்றி புகழ்ந்து எப்படியாவது நம்ம தான் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பதற்கு காரணம் இதுதான். உன்னுடைய சுதந்திரத்தை நீ இழந்து அவர்களது அகங்காரத்துக்கெல்லாம் கட்டுப்பட்டு உன்னுடைய அகங்காரத்தை அங்கங்க வெளிப்படுத்தி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இருக்கிற. அதனால அவர்களால் தான் நான் இருக்க முடியும். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, சீக்கிரமா பைத்தியம் பிடிச்சிடும். ஏன்னா அங்க போய் கொஞ்ச நேரம் இறப்பான பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாம நான் என்ன பண்றதுங்க? எதுக்கு பேச்சு துணைக்கு ஆளு? பகவான் ராமகிருஷ்ணன் சொல்றார், எப்போது நீ பேசாமல் இருக்காயோ அப்போது அவன் உன்னோடு, அவன் தான் யாரு, இறைவன் உன்னோடு பேசுவான் என்று சொல்றார். அப்படி இந்த மௌட்டேசிய பாவம், இந்த மடமையான தன்மையினாலே தான் நான் இந்த தலைகளிலே சிக்கி இருக்கிறேன். காரணம் என்னன்னா, இதற்கு காரணம் சூப்பர் இம்போஸ். இதுதான் என்று இல்லாத சோபனாத்தியாசம் என்று சம்ஸ்கிருதம். இந்த மனைவிதான் எனக்கு எல்லாம், இந்த மக்கள் தான் எனக்கு எல்லாம் என்று இல்லாத ஒன்றை நீ அவர்கள் மேல ஏற்றி பார்க்கிறாய். அதுதான் ப்ராப்ளம். எப்படி அவர்களுக்கு அவர்கள் எப்படி இருக்காங்கன்னா அவர்கள் அதே மாதிரி உன்னோட மேல ஏற்றிருக்காங்க. இதுதான் ப்ராப்ளம். அதனால இந்த குடும்பம் முழுவதும் இப்படி ஒரு மாய வலையிலே பின்னப்பட்டிருக்கிறது. இந்த மாய வலை, நான் யாரையும் குடும்பத்தை விட்டுட்டு வெளியில வர வேண்டாம் சொல்ல, வெளியில வந்துருங்கன்னு சொல்லல, நிச்சயமாக வேண்டும். ஆனால் இது ஒரு மாயை. இது இந்த நேரத்திலே எனக்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு ரோல் பிளே. அதை நான் சரியாக செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நான் அந்த ப்ராப்ளங்களிலே மாட்டிக்கொள்வேன். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே என்று சொல்லிட்டு வந்து காத்தே காந்தா கஸ்தே புத்ரா சம்சாரக அயம் திதி தீப விசித்திரக அஸ்யத்வம் கற்குத ஆயாதக தத்வம் சிந்தைய ததிக பிராதக பஜகோவிந்தம் பஜகோவிந்தம். அதனால இதெல்லாமே யார் என்று ஆராய்ந்து பார்த்தால் ஒன்றுமே இல்லை. சரி, இவர்களுடைய நிலை என்னன்னா, யாவத் பித்தோ பார்ஜன சஸ்தக, எது வரைக்கும் உங்களுடைய காசு இருக்கோ அது வரைக்கும் உங்களுடைய பரிவாரங்கள் எல்லாம் இருக்குமப்பா. தாவன் நிஜ பரிவாரோ ரக்தக, எதுவரை திட்டம் இருக்கிறதோ அது வரைக்கும் தான் உன்னை சார்ந்திருக்கக்கூடியவர்கள். பశ్చాத் ஜீவதி சஜ்ஜன தேகே, அது மட்டுமல்ல, அற்ற குலத்து அருநீர் பறவை போல எல்லாம் உங்கள்கிட்ட எப்ப ஜாலரா போட்டுட்டு இருப்பாங்க. உன்னிடம் செல்வம் இருக்கிற வரைக்கும் தான். செல்வம் இல்லாவிட்டால் நீர் இல்லாத குளத்தை எப்படி பறவைகள் நாடி வராதோ அது போல அவர்கள் எல்லாம் போய்விடுவார்கள். சரி, அவர்கள் எல்லாம் போய்விட்டாங்க. உன்னுடைய மனைவி எப்படின்னா, உன்னுடைய மனைவி நான் இல்லாவிட்டால் அவர் இல்லை, அவர் இல்லாவிட்டால் நான் இல்லை, ரெண்டு பேரும் அப்படி இப்படி என்னென்னமோ எல்லாம் சொல்லி எல்லாம் சொல்றோமே. பశ్చాத் ஜீவதி சஜ்ஜன தேகே வார்த்தாம் கோபின பிச்சதி கேகே, எப்போ உன்னுடைய ஜீவன் என்பது போய்விட்டதோ அதுக்கு பிறகு நீ ஜீவன் போகக்கூட வேண்டாம், உன்னால் இயலாமை என்பது எப்போது ஏற்படுகிறதோ அப்போது உங்கள்கிட்ட பேசுறதுக்கு கூட சங்கடப்படுவாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு 1008 வேலை இருக்கு. நான் அடிக்கடி சொல்றது அவங்க மேல தப்பு கிடையாது. நீ இந்த முதுமை என்கின்ற மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை புரிந்து கொண்டு அதை உனக்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஏன்? எப்ப ரிட்டையர்மெண்ட் ஆகுதோ அப்போ உன்னுடைய கடமைகள் எல்லாம் தேர்ந்து விட்டது. அதற்கு பின்னாலே உனக்கு என்று எதுவும் கிடையாது. அத்துணையும் நீ உன்னுடைய உயர்வுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம். ஜப தபங்கள், விசாரங்கள் இவைகளெல்லாம் செய்து உன்னை பக்குவப்படுத்தி கொண்டு நீ போற வழியை பார்க்கலாம். நீ போற வழியை பார்க்கலாம்ப்பா. அதை விட்டுட்டு நம்ம பக்குவப்படாமல் இருந்தால் இந்த முதுமைக்கு மேல மிக மிக மோசமானது எதுவுமே கிடையாது. பக்குவப்பட்டு விட்டால் முதுமைக்கு மேல மிக ஆனந்தம் தருவது எதுவுமே கிடையாது. அதனால நீ பக்குவப்பட்டுக்கொள். எது வரைக்கும் உன்னுடைய அந்த சம்பாதிக்கக்கூடிய திறமை இருக்கிறதோ அது வரைக்கும் தான் இவர்கள் எல்லாம் உன்னை சுற்றி திரிவார்கள். எனவே விழலுக்கிரைத்த நீர் போல நீ அத்தனையும் உன்னுடைய சக்தியை, உன்னுடைய எண்ணத்தை, உன்னுடைய அத்திறமை அத்தனையும் இழைத்து விடாதே. உனக்கென்று நீ அதை பயன்படுத்தி உன்னுடைய மோட்சம் என்கின்ற அந்த பெருவீட்டை அடைவதற்குண்டான சாதனைகளை நீ செய்து உன்னை சரிப்படுத்திக் கொள். இல்லாவிட்டால் ரொம்ப ப்ராப்ளம். அதுக்கு மேல சொல்றார், யாவத் பவனோ நிவசதி தேகே தாவத் பிருத்ததி குசலம் கேகே கதபதி வாயோ தேகாபாயே பாரியாம் விப்பதி தஸ்மின் காயே என்று சொல்றார். இப்ப பார்த்தோமே, மனைவி அவங்க எப்படி நீ தான் நான், நான் இல்லாவிட்டால் நீ இல்லை, எப்படி இப்படி என்றெல்லாம் சொல்றோமே, அந்த மனைவி ஒருவேளை நீ இறந்து விட்டால், இப்ப ஒரு இமேஜின் பண்ணி பாருங்க, ஒருத்தருமே இல்லை, கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும் இருக்காங்க ஒரு இடத்துல. அந்த இடத்துல திடீர்னு நைட்டு 12 மணிக்கு இவர் போயிடுறார், இறந்துடுறார். காலையில வரைக்கும் யாரும் வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை. எப்படி இருக்கும் பாருங்க. காலையில வந்து கதவை திறந்து பார்த்தா ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒருத்தர் இல்ல ரெண்டு பேர் புணமா இருப்பாங்க. காரணம் பயம். யாரு? இவர்தான் எனக்கெல்லாம், அவர் இல்லாட்டி நான் இல்லை, நான் இல்லாட்டி அவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அவர் இவரை கண்டு, இந்த சரீரத்தை கண்டு பயக்கிறார். அப்ப என்ன, இவ்வளவுதான் வேல்யூ. எது வரைக்கும் அதோட வேல்யூ இவ்வளவுதான். அதான் தலைவற்றழிய தகுமோ தகுமோ. இதெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் யாரையும் வெறுப்பதற்காக இதை சொல்ல வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். சாமியார் வந்து எல்லாத்தையும் வீட்டுல வம்பு வண்டி வச்சிருவார் போல் இருக்குது. அடங்காம பண்ணிரு பெண்க மனைவிக்கு கணவன் அடங்காமையும், கணவனுக்கு மனைவி அடங்காமையும் தெரியுற மாதிரி பண்ணி விட்டுருவார் போல் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. உன்னுடைய ஆப்ஜெக்டிவ்லி அவர்களது நிலைப்பாடு என்ன என்பதை நீ ஒரு விலகி இருந்து பார். அதோட பாண்டேஜ் ஆயிராத, நீ அதோடு இரண்டர கலந்து விடாத. இரண்டர கலப்பது மாயை, அதாவது செய்வது கர்ம யோகம். இந்த கர்ம யோகத்திற்கும் மாயையில் கட்டுண்டு கிடப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இந்த மாயையில கட்டுண்டு கிடப்பது என்பது பந்தம், பாசம், பாசத்தினால் ஏற்படக்கூடிய பந்தம். ஆனால் கடமையை செய்வது என்பது டிப்ளமசி. அந்த நேரத்திலே அதை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்து உன்னை நீ உணர்ந்து, மற்றவர்களை உணர்ந்து, அவர்களது நிலைப்பாடு என்ன, உன்னுடைய நிலைப்பாடு என்ன என்று யார் ஒருவர் அறிந்து அந்த நிலைப்பாட்டுக்கு தக்கபடி தன்னை ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த கிரகஸ்தர்கள். அதனால கிரகஸ்தர்களுக்கே லாய்க்கில்லாதவர்கள் அது இல்லாதவர்கள். யார் ரொம்ப அப்படியே ஒழுகி போய் மூழ்கி போய் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கிரகஸ்தர்கள் என்று சொல்ல முடியாது, பைத்தியங்கள் என்று, சைக்கோ ப்ராப்ளம் உடையவர்கள். அதனால இப்படிப்பட்ட இந்த அறிவுபூர்வமான வாழ்க்கையை நீ வாழ். உனக்கென்று ஒரு மிகப்பெரிய இந்த சரீரத்தினால அடையக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால அதை நீ உன்னுடைய அறியாமையினாலே அந்த தன்மையை தகுதியை இழந்து விடாதே. அது உன்னை உன்னுடைய சாதனைக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும். அது இரண்டாவது பட்சம். உன்னுடைய வீட்டிலே நீ சுகமாக இருக்க முடியுமா? அதுவும் முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் எதிர்பார்க்க, மகன் எங்கிட்ட இப்படி இருக்கணும், கணவன் எங்கிட்ட இப்படி இருக்கணும், மாமியார் எங்கிட்ட இப்படி இருக்கணும், மருமகள் எங்கிட்ட இப்படி இருக்கணும் என்று எல்லாத்துக்கும் நீயாக ஒரு வரையறை வைத்துக் கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. உன்னை மட்டும் பார்க்கக்கூடியது அல்ல வேலை. அதே போல அவர்களுக்கென்று ஒரு சில எதிர்பார்ப்புகள், அவர்களுக்கென்று சில ஈகோ, அவர்களுக்குள்ளே ஒரு உன்னை போலவே இன்னொரு ஈகோ எதிரில் இருக்கிறது. இதை புரிந்து கொண்டாலே மிகப்பெரிய தன்மை போய்விடும். அதைத்தான் சொல்றார், இப்படிப்பட்ட இந்த அசுரனை வதை என்று பகவான் சொல்றார். சூர உரம், சூரபத்மனை அந்த கிரௌஞ்சி என்கின்ற மலையையும் எப்படி அந்த ஞான வேலானது தொலைத்து ஊடுருவி சென்று அழித்ததோ அது போல தொடுவேலவனே, என்னுடைய அறிவை நீ செம்மைப்படுத்தி இது போன்ற இந்த அரக்கர்களை மாய தோற்றமாக தாரகாசூரன் கிரௌஞ்சி மலையாக எப்படி நின்றானோ அது போல மலை போல என்னுடைய இந்த பந்தம் என்பதும் பாசம் என்பதும் நிற்கிறது. அதனால 7 மலைகளாக சுற்றத்தாரோடு கூடி எப்படி பத்மாசுரன் நின்றானோ அது போல இந்த மாயை என்கின்ற மமகாரமும் அகங்காரமும் என் மக்கள் இருக்கிறார்கள், நான் இருக்கிறேன், என் மக்கள் இருக்கிறார்கள் என்கின்ற இந்த ஆணவத்தை ஞான வேலால் பொடிப்பொடியாக்கி என்னை உணர்த்த முடியாதா உன்னால்? உன்னால் முடியும், ஆனால் ஏன் என்னை கண்டுக்காம இருக்கிற என்கிறார். பாச வலையிலிருந்து நீ என்னை காப்பாற்று. அதனால இப்ப மட்டுமல்ல, மறுமையிலும் இது போன்ற நிலைப்பாடுகள் இல்லாமல் என்னை காப்பாற்றுவாயாக முருகனே. நீ தொலைபட்டுருவ தொடு வேலவனே. அது மட்டுமல்ல, தகுமோ தகுமோ தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ. நான் இப்படி கட்டுப்பட்டு அழிவது உனக்கு சரியா? என்னை நீ பார்த்து கொண்டிருக்கலாமா என்று ரொம்ப உரிமையோட பகவானிடம் கேட்கிறார். இந்த உரிமையோட பகவானிடம் கேட்டாலும் பகவான் என்ன பண்ணுவார்? நீ சரணாகதி அடைந்தால்தான் பகவான் உனக்கு கண் திறப்பாரே தவிர, நீ வந்து பகவான் காப்பாற்றுவார் காப்பாற்றுவார் இருந்தா பகவான் என்ன பண்ணுவாரோ அதை பண்ணுவார். அதுதான் அடுத்தது.